ஹலோ நண்பர்களே, 2025 2026 ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்த அமைச்சர் nirmala sitharaman 1 மணி நேரம் 15 நிமிடங்கள் உரையாற்றினார். பட்ஜெட்டில் முக்கிய அம்சங்கள் பற்றி பார்க்கலாம். பாதுகாப்பான குடிநீர் வழங்கும் ஜல்ஜீவன் திட்டம் 2028 ஆண்டு வரை நீட்டிப்பு. ஆண்டுக்கு 12 லட்சம் வரை வருவாய் ஈட்டுவோர் புதிய வருமான வரி விகிதத்தின் கீழ் வரி செலுத்த தேவையில்லை. வரி விலக்கு அறிவிப்பால் ஆண்டுக்கு நேரடி வரி வருவாய் 1 லட்சம் கோடியும், மறைமுக வரி வருவாய் 2,600 கோடியும் அரசுக்கு வரி இழப்பு ஏற்படும். மின்னணு வாகனங்கள், செல்போன் பேட்டரி உற்பத்திக்கு வரிச் சலுகை. புதிய ஏற்றுமதி ஊக்குவிப்பு வாரியம் அமைக்கப்படும். புற்றுநோய் மருந்து உட்பட 36 வகையான உயிர்காக்கும் மருந்துகளுக்கு இறக்குமதி வரியிலிருந்து விலக்கு. ஸ்விக்கி, சோமேட்டோ ஊழியர்களின் நலனுக்காக அடையாள அட்டை. சுகாதாரம், வேளாண் உள்ளிட்ட 3 துறைகளில் ஏஐ மையம். மருத்துவ படிப்புக்கு கூடுதலாக 10,000 இடங்கள். 5 ஆண்டுகளில் மருத்துவ படிப்புக்கு 75,000 கூடுதல் இடங்கள். ஐஐடியூக்களில் இந்த ஆண்டு கூடுதலாக 65,000 மாணவர்கள் சேர்க்கை. கிராமப்புறங்களில் 1.5 லட்சம் தபால் நிலையங்கள். காலணிகள் தயாரிக்கும் துறையில் 22 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்த நிதி வசதி. பட்டியலின பெண்களுக்கு அடுத்த 5 ஆண்டுகளில் 2 கோடி கடன் உதவி வழங்கப்படும். பீகாரில் உணவு பதப்படுத்துதலுக்காக தேசிய நிறுவனம் அமைக்கப்படும். பீகாரில் தாமரை விதை உற்பத்தி கூடம் அமைக்கப்படும். 1 கோடியில் நகரங்களில் உள்கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்படும். பாரதத்தை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்கும் பணியில் தீவிரம். வருமான வரி தாக்கல் செய்யும் காலம் 4 ஆண்டுகளாக அதிகரிப்பு. வீட்டு வாடகை டிடிஎஸ் பிடித்த வரம்பானது 6 லட்சமாக உயர்வு. 2 சொந்த வீடுகள் வரை வரிச்சலுகைகள் பெறலாம். அணு உலைகள் உருவாக்க 20,000 கோடி நிதி. 120 புதிய வழித்தடங்களில் புதிய விமான சேவை. அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் பிராட்பேண்ட் மூலம் இணைய வசதி. கூட்டுறவு சிறு தொழில் நிறுவனத்திற்கு கூடுதல் கடன் உதவி. வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க புது திட்டம். கிசான் கார்டு மூலம் விவசாய கடன் 5 லட்சமாக உயர்வு. புதிய வருமான வரி மசோதா விரைவில் தாக்கல். பருப்பு உற்பத்தியை அதிகரிக்கும் சிறப்பான சாகுபடியை தரும் விதைகள் வழங்கும் திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்படும். அசாமில் யூரியா உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கப்படும். பருத்தி உற்பத்தியை அதிகரிக்க திட்டங்கள் செயல்படுத்தப்படும். கிசான் கடன் அட்டை மூலம் 7.7 கோடி விவசாயிகள் குறுகிய கால கடன் பெற நடவடிக்கை எடுக்கப்படும். பட்டியல், பழங்குடி, பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளைச் சேர்ந்த மகளிருக்கு புதிதாக தொழில் முனைவோருக்கு 2 கோடி வரை கடன் உதவி வழங்கப்படும். காலணி மற்றும் தோல் துறையில் 22 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கும் வகையில் சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும். இந்தியாவில் பொம்மை உற்பத்தித் துறை சந்தைக்கு சர்வதேச மையம் உருவாக்கும் வகையில் சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படும்.